அடிப்பாவி, மக்கள் பசியால இருந்தா இங்க யாரடி வடிச்சு கொட்டி வச்சிருக்க? என் சக்கலத்து எப்படி அவ
பிள்ளை பசி பொல்லாதது,
பேசு வார்த்தை செல்லாது, நீ பேசு வார்த்தை செல்லாது,
பிள்ளை பசி பொல்லாதது, வேதனை வைக்கலாமா?
இங்க வந்து நிக்கலாமா?
அண்ணியாரே அண்ணனிலே அண்ணி அண்ணி அண்ணியா மாமியானவர் தலைவலி. அப்படியாம்மா? ஆகினால் இதை பார்த்தாயா மாங்கனி
ஐயோ அம்மா அம்மா அம்மா, ஐயோ தலைவலிக்குது வலிக்குது. ஐயோ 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 ஐயோ, எந்த திருடனுக்கு பிறந்ததுன்னு தெரியலம்மா. மூட்டு உள்ள வந்து மாங்காய் தேங்காய் எடுத்து துணுது. எந்த திருடனுக்கு பிறந்ததா இருக்கும்? எந்த என் சக்காலத்துக்கு பிறந்ததா இருக்கும்? அடி பாவி, வாடி இங்க. ஏய், யாரு நீ? ஏன்டி ஆடி நல்ல தொங்க, எதுக்கு வந்தீங்க? ஏன் வந்த? ஏன்டி வந்த? ஏன் வந்த? ஏன் வந்த? ஏன்டி வந்த? ஏன் வந்த? நல்லா நல்லா எப்படி வாடிங்க, நல்லா எப்படி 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 நல்லா. ஏய், இவ்வளவு காலமா இல்லாத இப்ப ஏன்டி வந்த? ஏன் வந்த?
ஏய் போடா போடா.
ஆ? நான் இன்று வா.
முன்னாடி
தலா மூணு மீன் பேர் எங்கிறாங்க.
வந்து மாங்காவும் மாங்காய் வெடி.
அத்தை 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 அத்தை
யார் யாருக்கு யார் அத்தை?
அத்தை அத்தை
யாருக்கு யார் அத்தை? இவன் என் டார்கெட்டே எனக்கு. யாருக்கு யார் அத்தை? யாருக்கு யார் அத்தை? யாருக்கு யார்?
அடிக்க வேண்டாம் மணி.
ஏன்டி அடிக்கூடாது? எதுக்கடி அடிக்கூடாது? ஏய் வாய முண்டேறி டீ ஒண்ணு கொடுக்குறாங்க.
அச்சா
எங்க உங்க அத்தை? எங்க அத்தை? எங்கடா போட்டாவ?
தோ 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 வர தோ தோ வராம தோ தோ வராம தோ தோ வராம
ஏய்
தோ வராம
என்னடியே இப்பதான் ஆரம்பிச்சிரு, வாய் மூடுறி.
நம்ம சொத்து வாங்கி பார்த்து வர பாரு பாரு பல்ல கிளம்பி வரா பாரு பள்ளி.
யாரு இப்ப வாடிங்க மேல எங்க அவ? ஏய் என்று இப்படி போய் எங்க இருந்து வந்து
பசி பசி பசி.
பசியா பசியா எங்க இருந்து எங்க இருந்து வந்து அவனை போய் கூட்டுவா ஓடு.
ஐயோ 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 அண்ணா, யார் யார கூட
எங்கடா எல்லாம் மொத்தம் கூடு மாடி அவனை.
டேய் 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 அந்த வீட்டு பால் குடிக்குதே, பால் குடிக்குது.
இவன் உங்க அண்ணனா இவன் இவன் பண்ற வேலை இவன் பண்ற பண்ற வேலை
ஐயோ அண்ணா அடிக்காதீங்க அத்தை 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 போ அத்தை ஓ அத்தை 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 அத்தை.
யார கூட முடியல, தேவடியா முடியல.
ஏய்
பிள்ளைகளை அடிக்க வேண்டாம் அண்ணி.
ஏன் அடிக்கூடாது? யார் வீட்டு புள்ள?
என் குழந்தைகள் வழியா துடிக்கின்றன.
என்னது உன் குழந்தைங்க? பெத்தவளுங்க சரியா இருந்தா மத்தவங்க ஏன் அடிக்க போறாங்க? வீட்டு பிள்ளைய ஊர்ல வச்சிருக்கணும். இங்க எடுத்துன்னு வந்து தப்பு தானே? ஏய், ஏன்டி வந்த? எதுக்கு வந்த?
சொந்தம் என்று வந்தேன் அண்ணி, சொந்தம் என்று வந்தேன் அண்ணி,
எங்க சொந்தங்க இது? எங்கடி சொந்தங்க இது? எங்க சொந்தங்க இது?
சொந்தம் என்று வந்தேன் அண்ணி.
அடி அனாத நாய,
ஐயோ அண்ணி,
பிறக்கும் போது அப்படி ஆத்தாலே முழுங்கிட்ட. கல்யாணம் பண்ணி போன வீட்டுக்காரன் குடும்பத்தை கெடுத்துட்டேன். வெத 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 பண்ணி குட்டி போ. என்னடா பேசுங்கிறா? எங்கடா இருக்கிறாங்க? வாங்க. என்ன பேசுங்க? என்ன என்ன பேசுங்க?
அந்த அம்மா வச வசன்னு பெத்து போட்டுச்சான்.
யார் மாதிரி யார் யாரு காலையில யாரோ
ஏன் உங்க அம்மா குழந்தை பிறக்கல?
ஏடா
யாரோ தேவடியா வாயில கோல விடாதீங்க.
ஏய், பண்ணி குட்டி பாடுது பாரு.
ஓ
வெத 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 வெத.
ஆ
அது என் சக்காலத்தி பண்ணி குட்டி பார்த்து மாதிரி பாத்துக்கிறாடா.
ஏழுமா என்னது?
ஏண்டா உங்க அம்மாவுக்கு பசங்க எதுவும் இல்லையா?
ஒன்னியா ஒண்ணு ஒரே ஒரு குழந்தைடா.
ஆ ஆ
அவளுக்கு முன்னாடி கல்யாணம் வச்சிரு எனக்கு.
கல்யாணம் ஆச்சு.
ஒன்னியா ஒண்ணு கருவேப்பிலை கத்துற ஒரே ஒரு பிள்ளை.
ஆமாங்க.
வெத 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 பண்ணி குட்டி போடுற மாதிரி பார்த்து வச்சிருக்காள.
பெற்று வச்சுக்கிறா.
ஏன்டா ரெண்டாவது எதுவும் குழந்தைங்க இல்லையா?
என்னது அது வந்து மீதி சுண்ணாம்பால் பாதிக்கப்பட்ட ஏரியா.
ஆமாண்டா, சுண்ணாம்பால பாதிக்கப்பட்டுக்குது. வாடிங்க. ஏய், யாரு இருக்கிறா உனக்கு சொந்தமே? அன்னைக்கு எல்லிக்கா பழக்கிற மாதிரி பொழந்து எட்டு ஏழு வண்டி சீரி எடுத்து மானிய சும்மா போன.
இரு இரு இரு,
போ அப்படியே போ. சும்மா பேசுங்க, போ போ.
ஒரு ஒத்தாவது தண்ணி போடு போடு போடு
ஏய், ஏன்டி வந்த? ஏழு வண்டி சீரி எடுத்து மாட்டேன். எங்கடி அதுல?
எல்லாம் விட்டு சென்றேன் அண்ணி,
ஊதிரல,
எல்லாம்
ஊதிரவே இல்லை.
இனி ஒன்றுமே இல்லை. சொல்லா பஞ்சோ வந்ததினால் இந்த
ஏய்,
ஏம்மா இருமா இருமா ஒரு நிமிஷம் இரா.
வாடா டேய்.
யார் இதுங்கெல்லாம்? நீ வந்துக்கிற தேர்த்து இவங்கெல்லாம் யாரு? அந்த அம்மாவுக்கு என்ன உறவு முறவணும் என்ன சொன்னா தானே தெரியும்.
ஏய் மட்டை. ஏய் வாடா கறி முடிச்சு டேய்.
யாரு
அவ தான் வந்த உடனே அத்தைன்னு சொல்லிட்டாளே.
சொல்லுமா.
யாரு?
ஏய் ஏய் வாயை திறந்தா எடுத்து சொறி.
அம்மா யாரு சொல்ல?
அவன் சொல்றானா அவன் பிள்ளைக்கா பையன். எங்க உனக்கு அறிவு போகுது? போனு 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 மாமா.
நான் ரெண்டு சாட்டு, நான் ரெண்டு சாட்டு.
அம்மா யாருமா அவங்க?
நான் நான் வந்து
ஏய் இருடி சொல்லுவாங்க.
அவங்க யார் தெரியுமா ராஜா?
யாருமா?
அவர் தானடா உங்களுடைய அத்தை.
ஏண்டா பையா, என்ன உங்க அம்மா எருமாட்டு மேலே மாய பஞ்சவர் கம்முன்னு மேலே வந்து படுத்துங்குது.
அது
அதுங்க மொத்தம் வச வசனம் வந்து மேலே ஏறுதுங்க.
அத்தை அத்தை கிட்ட பால் குடிக்குதுங்க.
ஹாய்,
எம்மா இந்த இது வந்துடா. ஏய் எல்லாம் வெளிய வந்துருங்க.
ஏய் ஐயா வெளியே வந்துருங்க. ஆமா அம்மா அம்மா வெறி ஏறிச்சு, சீக்கிரம் வாங்க.
அந்த சின்ன மாட்டு ஒன்று இருந்து பாரு, கையை எங்க விட்டு தெரியுமா? அது கையை முறிக்கணும். இட்டுன்னு வயாதா இத்துன்னு வா, அவனை இத்துன்னு வா. அப்படி முதல்ல இது முளைக்கும் கொள்ளியே பிடிக்குது. என்ன இது எக்கடு கட்டி போறது?
குழந்தைக்கு பசி எடுக்குதான், கொஞ்சோண்டு பாய்ச்சி ஓணுமா குடு.
பசி எடுக்குது. ஏய்
ஏய் ஏய், யார் அது? ஓங்க கூப்பிடு. கை ஓய்,
ஆ ஓ ஓ அத்தை ஓ அத்தை. ஏய்
ஏண்டா நீ எப்ப பார்த்த? என்ன போய் கூப்பிட்டியா அவங்கள?
அது அது பார்த்துதான் இருக்குது.
ஏ அது சின்ன குழந்தை தான், அது வாயில நோயில.
வாடா இங்க, வாடா இங்க. வலிக்குதுடா, வலிக்கும்டா.
என் பிள்ளைகளை அடிக்க வேண்டாம்.
வந்தா வந்து வேலை செய்யணும். அதை விட்டு நிறைய மாதிரி விடக்கூடாது. விடுற இப்படிதான் வீழும், இப்படிதான் வீழும். நேரம் நேரம் எப்ப கிடைக்குதோ வந்து வச்சு தீர்த்துனோம்ல.
அத்தை அத்தை அத்தை
எங்கடா உனக்கு அத்தை சொத்தை? எங்க உனக்கு அத்தை சொத்தை? எங்க உனக்கு அத்தை சொத்தை? எங்கடா உனக்கு அத்தை சொத்தை?
தம்பி அடிக்கிறாங்க.
ஆ தம்பி எங்க போற தம்பி? தம்பியில வாங்க தான் நீ தான் ஆடுற. உன்னை உன்னை விட முடியல எங்கேயும். அரச ஒரு மோதிரம் பேகு. ஏண்டா சம்பாதிக்கிற காசுக்கு பேக் கூட வாங்க முடியாது உன்னால.
கால்களை கொலுசு, கால்களை கொலுசு.
அதுவும் டிவி மோதிரம் எவன் குடும்பத்துக்கு எடுத்துட்டு போனாங்க? நாலு கிலோ வெள்ளி கொலுசு ஆழமாங்கிறாரு அதுக்கு. டிவி மோதிரம் எங்க? டிவி மோதிரம் எங்கடா? டிவி
ஏண்டா
ஏமா ஏமா
மோதிரம் வந்து
என்னதுதான் வந்துடுறான்னு கேட்டுதான் அடிக்கிறானுங்கடா. சனமாட்டு போகிற மாதிரி.
வாடி இங்க.
கேட் சாத்து கேட் சாத்து நாய் நக்கிட்டு போயிட போகுது.
அதுல ஏன் வந்தீங்க? எதுக்கு வந்தீங்க?
ஆ
பஞ்சன்னு சொல்றீங்களே.
ரொம்ப பசிக்குது அத்தை.
பனிரெண்டு பனிரெண்டு வருடமாக நாட்டில் மழை இல்லாத காரணத்தால் நாட்டு மக்கள் எல்லாம் நாட்டில் விற்படுகிறார்கள்.
பசிக்குது அத்தை, சோறு அத்தை. வாய மூடு, வாழைப்பழம் எல்லாத்தையுமா வித்து துண்ட.
நான் பெற்று ஏழு மக்களை அழைத்துக் கொண்டு அண்ணி எல்லாம் விற்று தின்றோம் அண்ணி, இனி ஒன்றுமே இல்லை.
ஏண்டியா ஆ எல்லாத்தையும் வித்து துண்டாளாமேப்பா.
ஆகையினால் எங்களை அடித்தாலும் பரவாயில்லை, திட்டினாலும் பரவாயில்லை, உன் பாதத்திலே மன்றாடி.
அடி பாவி. ஆ எங்க எங்க வீழ்ற? எங்க வீழ்ற? அடி தேவடியா.
ஏமா ஏமோ ஓ
ஏய் ஆம்பளை எங்கனா சம்பாரிச்சு போட்டு வச்சிருப்பான்.
ஏய்
பொட்டை கைதிங்க பிறந்து போட்டு எவனா ஆம்பளை மொட்டை பையனை கட்ட பையனை ஓடணும்.
வந்துட்டு ஓடணும்.
கல்யாணம் ஒண்ணு கரமாந்திரம் பண்ணிட்டு ஏ ஆமா யாருடா?
நீ ஓடியாந்து அது மாரி தானா? அது மாதிரி தானா? நீ நீ ஓ ஆமாம்மா.
டேய் மூணு லாரி வண்டிடா ஜனம் மட்டும்.
என்னத்துக்கு வந்தாங்க? எல்லாம் சோறு துண்டுறதுக்கு வந்தாங்க.
அதே தான் அதே தான்.
அதுதான் அதுதான்.
ஆண்டா. ஏய் ஏழு வண்டி சீரு.
ஏம்மா ஆ ஆ அது தங்கத்திலே.
ஒரு வண்டி ரெண்டு வண்டியா? ஏழு வண்டி. இவ சூத்து கீழே உக்காராதுன்னு தங்கத்தால கட்டடா சாமரமேன கவுர்.
ஆ ஆ ஆ
டேய் தலை பக்கத்து
ஊசி ஊசி
ஊசி
பாருங்க நல்லா.
ஊசி.
ஊசி ஊசி
ஊசி கேக்குறாட தங்கத்துல.
ஒரு துணி தைத்து என்ன கிடக்குது?
கீஞ்சு போன துணி தைக்கிறதுக்கு ஊசி கேக்குற தங்கத்துல.
ஆ பாலாட.
இந்த என் சக்காலத்தி இப்படிலாம் வாங்கி போனாலே எல்லாத்தையும் வித்து துண்ணாலே ஏழு பிள்ளைங்களை பெத்து போட்டு வச்சுக்கிறாளே.
ஏய் துண்ணாலே போட்டுக்கிறாளே.
வெத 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 வெதன்னு பண்ணி குட்டி போற மாதிரி ஏழுத்து வித்து துண்ணக்கூடாது, வித்து துண்ணக்கூடாது.
ஆமா அது ஒண்ணு ஒண்ணு. ஏமா ஏதோ போனா போகுது.
ஆனா அந்த அம்மாவுக்கு தெரியலடா.
என்னன்னு
இந்த அம்மா போய் யாரானே வாங்கிட்டு வந்து ஊட்ட வைக்குது. அது மாதிரி அது வைக்க தெரியல.
வைக்க தெரியல.
குடிக்க தண்ணி கிடையாது, தெரியே குடிக்க தண்ணி கிடையாது. மானம் மூடும். அம்மா உடம்பு சரியில்லம்மா எனக்கு.
ஆமா
இவ வர
ஆமாண்டா.
என்ன என்ன ஏன் பல்ல கட்டி என்ன பாரு எப்படி வேர்த்து
டேய் பையா,
ஊன்றாளுங்களே.
ஓட்டுது ஓ ஆ
யாரா அம்மா நூற்றி ஏழு கிலோ இருந்துச்சு. இப்போ என்ன ரே என்ன கிலோ அப்படியே அந்த ஓய்ப்பு என்னது உடம்பு சரியில்லை தானே சொன்னிச்சியா?
கொஞ்ச நேரம்
அந்த உடம்பு சரியில்லாத போனதுனால நூற்றி இருபத்தி ஏழு கிலோ ஆகி போச்சு.
கொஞ்ச நேரம் படுக்கூட மாட்டேன்.
தைராய்டு ஜுரம்.
வாடி இப்படியே வா, உள்ள படுக்க விடக்கூடாது. வாடி இப்படியே
இவ பண்ற வேலை தான். அவ பல்ல கிளப்பு முதல்ல.
என்னது வலிக்குதா?
அவ பல்ல கிளப்பு முதல்ல.
எங்க வலிக்குதே?
ஏய் ஏய் இங்க பாரு.
எங்க உங்க அம்மா எங்க வலிக்குது? உங்க அம்மா எங்க வலிக்குது?
ஏய் ஏய் இது என்ன ரதம் இது? என்ன வந்து கட்டி பிடிக்குது?
அங்க பாரு, அங்க பாரு, அங்க என்ன ஆட்டம் தான் வந்து ஒருத்தன் தாங்கிறான்ல.
ஒண்ணுங்க
ஒன்னு ரெண்டு மூணு வாடியா. ஏய் வாங்க. முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு பாக்குற அவ்வளவு யோகி எடுக்கிற நீ.
அத்தை வலிக்குது அத்தை.
ஏண்டா உங்க அம்மா என்ன அந்த பஜாரில் வந்து ஜாடியில் அடிச்சு கிடப்பாங்களா?
வாவ்.
அதில் சேர்த்தவங்களா
ஆமாங்க இவங்க போய் என்ன போய்ப்பு இந்த பாரு.
என்ன போய்
ஆ ஆ ரெடி சார் ஒன் டூ த்ரீ. அடியே
யாரு தவறு அடிக்கணும்? உள்ள மகராரு அவர் தவிர அவர் தான்.
ஆஹா, அவரை மட்டும் வேணாம். ஆஹா, அவரை அடிக்காதீங்க, மீதி பேர் அடிங்க.
அவரை அடிக்கூடாதுன்னு அடிக்கூடாது.
அவர் அவர் அடி வேணாம், மீதி பேர் எல்லாருமே அடி. ஒரு ஒரு அடி
அவளை கரெக்ட் பண்ணிட்டு
எல்லாரும் அடி.
சரி சரி, அடிப்பாங்க அடிப்பாங்க வா, அடிப்பாங்க வா, அடிப்பாங்க வா, அப்படியா அப்படியா அப்படியா.
வருமா ஓர வரையா எல்லாம் வந்த உடனே போகும்போதே தெரியும் எனக்கு. ஏய் ஏய் வாடி இங்க.
ஏமா ஏமா ஏமா, ஏதோ நம்ம நாட்டு தேடி வந்துட்டாங்க.
நாடு தேடி வந்துட்டாங்க.
அந்த சீரக சம்பா பொன்னி லங்குது கஞ்சாயி ஊத்துவா.
என்னது? ஐயோ ஐயோ ஐயோ, பொன்னி சீரக சம்பா எங்க அம்மா விட்டு ஜன்னத்துக்குடா.
ஏய் ஆ ஏமா போனா போது ஒரு புடி.
ஏண்டா பக்கத்த முண்டை இவளுக்கு பொன்னி அரிசி கேக்குதா இல்ல சீரக சம்பா கேக்குதா?
ஏய் வேற என்ன வேற என்ன?
டேய் இவ அப்படிதான் பசியாருன்னு வச்சுக்க.
ஓ ஆ
இது என் பாக்குற சக்காலத்திங்கெல்லாம் கேவலமா பேசுவாளுங்க.
ஆ ஓ பொன்னிலாம் போட்டா கேவலமா பேசுவாங்க.
அழகாரி வீட்டுக்கு வந்துட்டாலே வந்தவளை பட்னியா அனுப்பிச்சிட்டா அப்படின்னு கை கூட்டி சிரிப்பாளுங்க சிரிப்பாளுங்க.
ஏய் அமிச்சிட்டா நாக்கு மேல பல்லு போட்டு பேசுவாங்க. ஏரி வேலை தான் பேசுவாங்க நம்ம கதையை.
ஆமாண்டா.
ம் ஆ வந்தவங்க போகக்கூடாது.
அதனால இந்த அலங்காரி வீட்டுக்கு வந்தவங்க என்னைக்கு பசியோட போகவே கூடாது. ஏழு வருஷத்துக்கு முன்னாடி ஆச்சு கெவுரு மாவு பரண மேல இருக்குது, அதை எட்டாந்து போய் வெத்துனுவா.
ஏய் இருக்குது எத்தனை வச்சு வைக்கவா? ஆ சரி, நீ அதுக்குள்ளே அவங்கள அடிச்சு. ஐயா
டேய் இந்த பானை வைக்கிற பாரு, அந்த பானை கூட எப்படி இருக்குண்ணா ஊடு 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 ஊடா போ.
ஓ ஆ தங்கத்தில் இருக்கணுமா? ஆ
எவெல்லாம் அந்த சாக்கடையில வச்சிருப்பா பாரு பானை பெருசா, அதுல ஆயிரம் சில்லு உடஞ்ச பானை அடி பானை எடுத்துன்னு வந்து.
ஆ வச்சிருப்பாங்க. ஆ பானை நான் எத்தனை வைக்கிறேம்மா.